சபைக்காலங்கள் நிறைவேறிய பின் மிருகம் அடையாளம் காட்டப்பட வேண்டும். மிருகம் அடையாளம் காட்டப்பட்டு அதனுடைய ஆளுமை வெளிப்படுத்தப்பட்டு அந்த ஆளுமைக்குள்ளாக அவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே செல்லாதபடிக்கு அந்த எக்காளம் அங்கே சத்தமாய் தொனிக்கும். இந்த எக்கால சத்தத்துக்குள்ளாக எழுப்பக்கூடிய வார்த்தையை ஆவிக்குள்ளாகி அதை ஏற்றுக்கொண்ட ஊழியர்கள் சாட்சியிடுவார்கள். மற்றும் ஒரு காரியமாக வெளிப்படுத்துகிற விசேஷம் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இனி காலம் செல்லாது. ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப்போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று.
இங்கே மற்றும் ஒரு எக்கால சத்தம் தொனிக்கிறது. அந்த எக்கால சத்தம் ஏழாவது தூதனுடைய நாளிலே தொனிக்கக்கூடிய சத்தமாக காணப்படுகிறது. இந்த ஏழாவது தூதனுடைய நாளிலே தொனிக்கப்படக்கூடிய அந்த சத்தமானது தேவ ரகசியத்தை நிறைவேற்றுகிற ஒரு சத்தமாக காணப்படும். இங்கே புறம்பே இருக்கிறவர்களுக்கு அது காணப்படக்கூடிய காரியமாக எப்படியாக காணப்படும் என்றால் அது வெறும் எக்கால சத்தமாக மாத்திரமே காணப்படும். அதற்குள்ளாக அனுப்பப்படுகிற வார்த்தை அறியத்தக்கதாக இராது. ஆனால் இங்கே ஆவிக்குள்ளாகி கர்த்தருடைய ஊழியனாய் வந்து சாட்சியிடுகிறவன் அந்த தேவ ரகசியமாய் சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை அந்த சத்தத்தின் நாளிலே, அந்த எக்கால தொனியின் நாளிலே அது நிறைவேறி இருக்கிறது என்பதை அறியக்கூடிய ஆவிக்குரிய உணர்வுக்குள்ளாக கொண்டு செல்லும். அந்த உணர்வு சாட்சியிடப்பட வேண்டும். அது கர்த்தருடைய ஊழியனாய் சாட்சியிடப்பட வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே இங்கே மற்றும் ஒரு எக்கால சத்தத்தினுடைய காரியங்கள், அது நிறுத்தப்பட போகிற காரியம் அங்கே முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனமாக காணப்படுகிறது.
சுரமண்டலக்காரரும் கீதவாத்தியக்காரரும் நாகஸ்வரக்காரரும் எக்காளக்காரருமானவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை. எந்த தொழிலாளியும் இனி உன்னிடத்தில் காணப்படுவதும் இல்லை. எந்திர சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை.
பாபிலோன் தள்ளப்பட வேண்டும். பாபிலோன் தள்ளப்படுகிறது. தள்ளப்படுவது எப்படி அறிய வேண்டும்? அங்கே எக்கால துணி இனி ஏற்படாது. எக்கால துணி வார்த்தையை கொண்டு வருகிற துணி. எக்கால துணி தூதன் மூலமாய் கொண்டு வந்து சாட்சியிடக்கூடிய வார்த்தையாகும். அப்படி தூதன் மூலமாக கொண்டு வரக்கூடிய அந்த வார்த்தை நிறுத்தப்படக்கூடிய ஒரு வேளை தீர்க்க தரிசனமாய் முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எக்கால துணியானது தள்ளுண்ட அந்த நகரத்திலே இனி தொனிக்கப்படாது. ஏனென்றால் அந்த எக்கால சத்தத்தை, அதற்குள்ளாக வெளிப்படுகிற வார்த்தையை யார் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அங்கே இல்லாதிருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த எக்கால சத்தத்துக்குரியவர்கள் அங்கே சூனியமாக காணப்படக்கூடிய ஒரு நிலை, அது இல்லாதிருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படி இல்லாதிருக்கக்கூடிய ஒரு நிலை பாபிலோன் தள்ளுண்ட நகரமாக மாறக்கூடிய வேளை. இது தீர்க்க தரிசனமாய் முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தூதன் மூலமாக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தி காட்டப்பட்டது. அப்படி வெளிப்படுத்தி காட்டின இந்த தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறும் பொழுதும் தூதன் மூலமாக வந்து அந்த நகரம் தள்ளுண்டது சாட்சியிடப்படும். தூதன் மூலமாக வந்து அந்த நகரம் தள்ளுண்டதை சாட்சியிடக்கூடிய வேளை எக்கால தொனி நிறைவடையக்கூடிய வேளை. அதன் பின்னர் அந்த நகரம் தள்ளுண்டதென்றும் அந்த நகரத்திலே எக்கால துணி இனி ஒரு காலம் தொனிக்காது என்றும் கர்த்தர் சாட்சியிடக்கூடிய சாட்சியின் தொனியாய் அது தொனிக்கும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த பாபிலோன் நகரம் தள்ளப்படக்கூடிய வேளை, புறஜாதி கிருபையை இழந்திருக்கிற வேளை, புறஜாதிகளை கிருபையை இழந்திருக்கக்கூடிய வேளையிலே எக்கால துணி இனி துணிக்கப்படாதிருக்கக்கூடிய வேளையாகும். கடைசி எக்காலம் துணிக்கப்படும். அப்படி கடைசி எக்காலமாய் துணிக்கக்கூடிய அந்த எக்கால சத்தத்துக்குள்ளாக அனுப்பக்கூடிய வார்த்தை கடைசி ஏற்பாட்டிலே எழும்பக்கூடிய எச்சரிப்பின் சத்தமாகவே அது வெளிப்படும். அப்படி வெளிப்படக்கூடிய அந்த வார்த்தையை கர்த்தருடைய தூதன் மூலமாக அறிவிக்கப்பட்ட அந்த எக்கால தொனியை கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் விசுவாசித்து அதற்குள்ளாக அவர்கள் சாட்சியிடுவார்கள். அந்த சாட்சியை அங்கீகரிக்கவன் கிறிஸ்துவுக்குள்ளாகி கிறிஸ்துவனுடையவனாய் எடுத்துக் கொள்ளப்படுவான். மற்றவர்கள் பிதாவினுடைய சமூகத்திலிருந்து அந்த நகரம் தள்ளப்பட்டது போல தள்ளுண்டவர்களாகி ஆக்கினைக்கென்று தீர்க்கப்படுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவினால் ஒப்புக் கொடுக்கப்பட்டதை கொண்டு வரும் தூதன் இவை யாவற்றையும் வந்து அவர் நிறைவேறும் வேளையிலும் வந்து சாட்சியிடப்பட வேண்டும். அந்த சாட்சி கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அறியும்படியாக அவர்களிடத்திலே சாட்சியிடப்படக்கூடிய சாட்சியாக அமையும். அந்த சாட்சி கர்த்தருடைய ஊழியர்களுக்கு சாட்சியிடக்கூடிய சாட்சி. அந்த சாட்சியை கர்த்தருடைய ஊழியர்கள் அங்கீகரிப்பார்கள். அங்கீகரிக்கக்கூடிய கர்த்தருடைய ஊழியர்கள் அவைகளை சாட்சி கொடுப்பார்கள். அந்த சாட்சியை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்களாக காணப்படுவார்கள். அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென், ஆமென்.